லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உயர்நீதிமன்றம் கேள்வியானது எழுப்பியிருக்கிறது. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு முறைகேடு வழக்கில் அமைச்சர் ஐ.பெரியசாமி விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உயர்நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, விவரங்கள் என்ன?
கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான வீட்டை மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய பாதுகாவலராக இருந்த கணேசன் என்பவருக்கு ஒதுக்கியதால் முறைகேடு செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அமைச்சர் ஐ.பெரியசாமி விடுவிக்கப்பட்டதற்கு எதிராகத்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். இந்த வழக்கானது இன்றைய தினம் மீண்டும் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னே இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது லஞ்ச ஒழிப்பு துறை சார்பில் தலைமை வழக்கறிஞர் PS Raman அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். அப்போது அரசிடம் ஊதியம் பெறுபவர் பொது ஊழியர் என்பதால் ஆளுநரிடம்தான் வழக்கு தொடர அனுமதி பெற வேண்டும் எனவும், அமைச்சர்களை நியமிக்கவும் நீக்கவும் ஆளுநருக்கு தான் அதிகாரம் உள்ளது என்பதால் வழக்கு தொடர அவர்தான் அனுமதி வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பளித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க கோரிய மனுவிற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் தாக்கல் செய்திருந்த அந்த பதில் மனுவில் விடுவிக்க கோரிய மனு விசாரணைக்கு உகந்ததல்ல எனவும், இந்த வழக்கானது சாட்சி விசாரணை துவங்கிய பின்னர் அந்த இடையில் விடுவிக்க கோர முடியாது என்ற நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் குற்றச்சாட்டு பதிவுக்கு பின்னர் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரணை நீதிமன்றமானது விடுவிக்க முடியாது எனவும் தெரிவித்தார். இதையடுத்து நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முறையான அனுமதி பெறவில்லை என்றால் ஏன் முறையான அனுமதியை ஆளுநரிடம் பெறவில்லை என லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கேள்வி ஒன்றை எழுப்பினார்கள். மேலும் இன்னும் காலம் தாழ்ந்து விடப்படவில்லை எனவும் இனிமேலும் சென்று ஆளுநர் அனுமதி பெறலாம் என குறிப்பிட்ட நீதியரசர் விடுவிப்பை எதிர்த்து ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை எனவும், லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய அந்த செயல்பாடின்மை காரணமாகத்தான் நான் தானாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ளேன் என்று தெரிவித்தார். மேலும் வழக்கில் இருந்து அமைச்சர் ஐ.பெரியசாமி விடுவித்த உடனேயே லஞ்ச ஒழிப்புத்துறை உரிய ஆவணங்களுடன் ஆளுநரை அணுகி வழக்கு தொடர அனுமதி பெற்றிருக்க வேண்டும் என்று நீதியரசர் தெரிவித்துள்ளார்கள். மேலும் சிறப்பு நீதிமன்றமும் ஆளுநரிடமும் முறையாக அந்த அனுமதி பெறும்படி லஞ்ச ஒழிப்புத்துறை பெற்றிடவில்லை எனவும் தெரிவித்தார்கள். மேலும் வழக்கானது நீண்ட தூரத்தை கடக்கப்படவில்லை எனவும் ஒரே ஒரு சாட்சி மட்டுமே விசாரிக்கப்பட்டுள்ளதால் ஆளுநரிடம் அனுமதி பெறலாம் என குறிப்பிட்ட நீதியரசர் அமைச்சராக இருப்பவர்கள் மக்கள் மத்தியில் சுத்தமானவராக இருக்க வேண்டும், மேலும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்று நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார்கள். மேலும் ஐ.பெரியசாமி மீதான அந்த வழக்கிலும் தீர்ப்பினை தேதி குறிப்பிடாமல் தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.